வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் Arutperunjothi Vallalar சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் மாலை வழிபாடு ஞானசரியை. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்தூற்றிலங்கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து தேத்தும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி என்னாதீர் உகந்தருணம் முற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் முற்ற துணை அன்றே மிகுந்த கலை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனி பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே பணிந்து பணிந்து தணிந்து தணிந்து பாடுமினோர் உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சொத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனித்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கையுண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைத்துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே விண்டதனால் என இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியைக் கடைப்பிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே எண்டது சிற்றம்பலத்தென் எந்தை அருளடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இன்புறலாம் எவ்வுலகம் ஏத்தி வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமயம் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் நக வடிவில் கனக வடிவாகி பொன்புடைநன் பொழிற் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் கொடுமுடி மேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாம.